எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவியின் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் இன்றைய தினம் மூதுரை முதல் பாடல் ஔவையார் இயற்றியது விரிவிரியோடு வழங்குகின்றார் ஜலநாதன் ஐயா. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். ஔவையார் இயற்றிய மூதுரை எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த மூதுரையில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஔவையார் இயற்றிய மூதுரை முதல் பாடல். நன்றி ஒருவருக்கு செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கொள் என வேண்டா, நின்று தளரா வளர்த்தெங்கு தாள் உண்ட நீரை தலையாலே தான் தருதலால். நன்றி ஒருவருக்கு செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கொள் என வேண்டா, நின்று நின்று நிலை பெற்று தளரா சோர்வு அடையாமல் வளர் வளர்ச்சியுற்ற தெங்கு தென்னை மரம் தாள் உண்ட நீரை அடியில் வேர் மூலம் குடித்த தண்ணீரை தலையாலே தலையிலே காய்க்கும் இலை நீராக தான் தருதலால் அது கொடுப்பது போல் ஒருவருக்கு நல்லவர் ஒருவருக்கு நன்றி செய்தக்கால் நன்மை செய்தால் அந்நன்றி அந்த உதவிக்கு என்று தருங்கொள் அவர் எப்பொழுது பதிலுக்கு உதவி புரிவாரோ என வேண்டா என்று நினைக்க வேண்டியதில்லை. அதாவது தென்னை மரத்துக்கு அடியிலே நீர் பாய்ச்சுகிறோம், சுவையுடைய இளநீர் மேலே காய்க்கிறது. அதுபோல நற்குணமுள்ள ஒருவருக்கு நன்மை செய்தால் நமக்கு நன்மையே உண்டாகும். பதிலுக்கு உதவியை எதிர்பார்த்து எதையும் செய்ய வேண்டாம். மீண்டும் பாடலை பார்ப்போம். நன்றி ஒருவருக்கு செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கொள் என வேண்டா, நின்று தளரா வளர்த்தெங்கு தாழ் உண்ட நீரை தலையாலே தான் தருதலால். இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் மூதுரையில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஔவையார் இயற்றிய மூதுரை முதல் பாடல் கேட்டீர்கள். வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.